அகில இலங்கை நுவரெலியா YMMA பேரவையின் ஏற்பாட்டில் இன்று மாபெரும் இரத்த தான நிகழ்வு நுவரெலியா மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. இரத்த தானம் செய்வோம் உயிரை காப்பாற்றுவோம் எனும் தொனிப்பொருளின் கீழ் நுவரெலியா YMMA பேரவையின் ஏற்பாட்டில் 12வது வருடாந்த இரத்த தான நிகழ்வு இன்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் பிரதம அதிதியாக நுவரெலியா மாவட்ட அரசாங்க அதிபர் துஷாரி தென்னகோன், நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் நீயால் வீரகிரி மற்றும் அகில இலங்கை YMMA பேரவையின் நுவரெலியா மாவட்ட பணிப்பாளர் அப்துல் ரஹீம் ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர். நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலை இரத்த வங்கி பிரிவுடன் இணைந்து முன்னெடுக்கப்பட்ட இந்த இரத்த தான நிகழ்வில் நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலை இரத்த வங்கி பிரிவு வைத்தியர், வைத்தியசாலை இரத்த வங்கி பிரிவு தாதிய உத்தியோகத்தர்கள் இரத்தங்களை சேகரித்தனர். இவ்விரத்த தான நிகழ்வில் நுவரெலியா YMMA கிளை உறுப்பினர்கள் மற்றும் பெருந்திரளானவர்கள் இன மத மொழி பேதமின்றி கலந்து கொண்டு இரத்த தானத்தை வழங்கி பிறருயிர் காக்கும் இம்மகத்தான பணியில் இணைந்து குருதி கொடை செய்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இரத்த கொடையாளர்களுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ் ஆகியவை வழங்கி வைக்கப்பட்டன.